புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில நம்ம எல்லாரும் ஒரு பெரிய பெரிய லேண்டு, பங்களா, பண்ணை வீடு, ஃபார்ம் ஹவுஸ் எப்படி வேணாலும் சொல்லலாம், அதை வாங்கலாமா? என்னங்க விலைவாசி இருக்கிற இதில் இடம் வாங்குறதாவது, பங்களா வாங்குறதாவது, அதுவும் ஃபார்ம் ஹவுஸ் வாங்குறதாவதுன்னு யோசிக்கலாம். ஆனால் நிஜமாவே இந்த உலகத்தில் கால்குலேட் பண்ணி வாழறவங்க தான் அதிகமாக இருக்கும். ஆனாலும் நிறைய காசை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாதவங்களும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அதில் ஒரு பெரிய பணக்காரரை பற்றின கதையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர். இந்த பணக்காரரு அவருக்கு காசு பணத்துக்குலாம் ஒரு குறைவும் இல்லை. நிறைய பெரிய பொசிஷனில் இருக்கிறவர் தான், ரொம்ப பெரிய செல்வாக்கு, அவருடைய ஃபேமிலி எல்லாமே கரெக்டு. ஆனால் அவர் மனசுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, அவர் இருக்கிற வீடு எவ்வளவோ வசதிகள் இருக்கிறதா இருந்தா கூட அவருக்கு அதில் ஒரு திருப்தியே கிடையாது. அவருக்கு பங்களாவோ ஃப்ளாட்டோ இது எதுவுமே அவருக்கு மனநிறைவே தராம நிறைய வீடுகள் வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டே இருந்தாரு. கட்டவும் செஞ்சாரு. இவர் விருப்பத்துக்கு டிசைன் பண்ணி கட்டினா கூட அதுலேயும் கொஞ்ச நாள் தான் இருப்பாரு. ஆனா அதுக்கப்புறம் அவருக்கு அங்க இருக்க பிடிக்காது. இப்படி ஒரு பிரச்சனை, வினோதமான பிரச்சனை அவருக்கு. பாக்குற இடத்துல எல்லாம் இடம் வாங்குறதும் வீடு வாங்குறதும் இப்படி பண்ணிட்டே இருந்தாரு. அப்படி இருக்கிற போது அவர் மனசுக்குள்ள தோணுச்சு, ஒரு பெரிய சிட்டிக்குள்ள பரபரப்பா இருந்தாலும் வாய்ப்புகள், வசதிகள், பிஸ்னஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நிறைய கிடைச்சாலும் கூட நிம்மதியா அழகா ஒரு இயற்கை சூழல்ல நம்ம இருக்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. உடனே புறப்பட்டாரு. ஊர் உலகத்துல உள்ள எல்லா மலை கிராமங்கள் அந்த இடத்துல எல்லாம் என்னென்ன மாதிரியான வீடு இருக்கு, எப்படி பங்களா கட்டலாம், என்ன மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணாரு. அவரோட ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் பல பேரை இதுக்குன்னு வேலை சொல்லி அனுப்பிச்சும் விட்டாரு. பல இடங்கள்ல இருந்து இடத்த பத்தியும் பங்களாவை பத்தியும் ரிசார்ட்டை பத்தி அந்த ஃபார்ம் ஹவுஸை பத்தி நல்ல தகவல்கள்லாம் இவருக்கு வந்தது. அதோடைய ஃபோட்டோஸும் கொண்டு வந்து இவர் டேபிள் நிறைய வச்சாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதில் அப்படி பார்த்துட்டே வந்தவர் அவருக்கு பிடிச்சமான ஒரு இடம் பார்த்தாரு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஹில் ஸ்டேஷன். அங்கே ஒரு ரம்மியமான சூழல்ல அழகான ஒரு சின்ன வீடு, அதை சுற்றி அப்படி பசுமையா புல்வெளியா அவ்வளோ அழகான ஒரு சுச்சுவேஷன். அந்த இடத்த பார்த்த உடனே இவருக்கு மனசு பிடிச்சிச்சு. அதை வீட்டு வாசல்ல வந்த உடனே எதிரில் ஒரு பெரிய பள்ளத்தாக்கு, ஆப்போசிட்ல ஒரு பெரிய அருவி வர்ற மாதிரி, அப்படி மலை முகட்டுல அப்படி கற்பனையில நம்ம சினிமாவில் பார்ப்போம்ல, அப்படி ஒரு அருமையான லொக்கேஷன். அந்த இடத்த பார்த்தோன்னே அவருக்கு பிடிச்சிது. உடனே அவர் மேனேஜரை கூப்பிட்டாரு. இந்த இடத்த உடனடியா பேசி முடிங்க, இனிமே நான் அங்கதான் இருக்க போறேன், நீங்க எதுவா இருந்தாலும் எல்லாரும் அங்கே வந்து என்கிட்ட வேலையை கேட்டுக்கங்க, பண்ணிக்கங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு பணக்காரரு. மேனேஜரும் போனாரு. அந்த இடத்தனுடைய ஓனர்கிட்ட விலையை பேசுறாங்க. இந்த இடத்த வேக வேகமா முடிவு பண்ணி ரெஜிஸ்டரும் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பணக்காரரு அந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாரு.
பிஸ்னஸ் எல்லாம் மாறுது, அப்பப்போ வந்து பார்த்துக்கிறாரு. இவங்க ஒர்க்கர்ஸ் மேனேஜர்ஸ் எல்லாம் அவரை அங்கே போய் பார்த்து என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு கேட்டுக்கிறாங்க. இப்படி போயிட்டே இருக்கு. ஆனால் இதுவும் கொஞ்சம் மாசம்தான் அப்படி போயிட்டே இருந்துச்சா. கொஞ்சம் மாசத்துல இவருக்கு தினம் காலையில எழுந்த உடனே மலை முகடு இருக்கு, அழகான புல்வெளி இருக்கு, நல்ல பசுமையான காட்சிகள், அருவி கொட்டுது, இதெல்லாம் பார்த்தும் கொஞ்சம் மாசத்துலேயே அவருக்கு அலுத்துருச்சு. இந்த இடமும் பிடிக்கல, இனி வேற இடம்தான் பார்க்கணும் அப்படின்னு முடிவுக்கு வந்தாரு. அப்ப சொன்னாரு, இந்த இடத்த நம்ம வந்து வித்துடலாம், வேற ஏதாவது ஒரு இடத்துல இதை விட இன்னும் அழகான ஒரு இடத்துக்கு போவோம் அப்படின்னு மேனேஜர்கிட்ட சொன்னாரு. மேனேஜர் சரி சரின்னு தலையாட்டிட்டு அப்படியே போனாரு. கொஞ்ச நாள் ஆச்சு. மேனேஜர் கூப்பிட்டு கேட்டாரு, என்னையா வேற இடம் பார்க்க சொன்னேன், நீ எதுவுமே பார்க்கல அப்படின்னு. சீக்கிரம் முடிச்சிருவோம் முதலாளி, சீக்கிரம் முடிச்சிருவோம் முதலாளின்ட்டு மேனேஜர் சொல்லிட்டே இருந்தார். ஒரு நாள் காலையில எழுந்து வாக்கிங்லாம் போயிட்டு வந்து டீ குடிச்சிட்டே பேப்பரை பிரித்து படிக்க ஆரம்பிச்சாரு. இந்த பேப்பர்ல விளம்பரம் வரும் இல்லையா, இந்த இடம் விற்பனைக்கு, இந்த வீடு விற்பனைக்குன்னெலாம் காலம் இருக்கும் இல்லையா, அந்த காலமை பார்த்தார். பார்த்தா அந்த இடத்துல ஒரு அருமையான ஒரு லொக்கேஷன், ரொம்ப பசுமையான இடம், வந்தீங்கன்னா மனசுக்கு இதமா இருக்கும், அவ்வளோ ஒரு ரம்யமான சூழல், சொர்க்கம் மாதிரி இருக்கும், அப்படி ஒரு இடம் வீடு இருக்கு அப்படின்னு ஒரு விளம்பரம் இருந்துச்சு. அதுல ஒரு கான்டாக்ட் நம்பரும் போட்டிருந்தாங்க. இவருக்கு பார்த்த உடனே பரவாயில்லையே, இவ்வளோ விளம்பரம் பண்ணியிருக்காங்க, அப்போ கண்டிப்பாக அந்த இடம் நல்லா தான் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில அந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணால் ஆப்போசிட்ல இந்த லேண்டு விற்கிற வாங்குற வேலை செய்வாங்க இல்லையா, அந்த புரோக்கர் ஒருத்தர் ஃபோனை எடுக்கிறாரு. அவர் எடுத்த உடனே இவர்கிட்ட கேட்குறாரு, சார் இந்த இடம் என்ன விலை, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, எப்படி என்னன்னா வரிசையாக இவர் இந்த பணக்காரர் கேட்க கேட்க அவரும் எல்லாத்தையும் பதிலெல்லாம் சொல்லி முடிக்கிறாரு. விலையெல்லாம் பேசி இது பண்ணால், சரி நான் அதை வாங்கிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், நீங்கள் என்னை நேராக வந்து பாருங்க அப்படின்னாரு. அப்போ அந்த ஃபோனில் பேசினவர் சொன்னார், சார் நீங்கள் முடிவு பண்ணுறதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் என்ன முடிவு முயற்சி பண்ணினாலும் அதை வாங்க முடியாது அப்படின்னு. ஏன் அப்படின்னா நீங்கள் இப்போ இருக்கிற வீடு தான் அது அப்படின்னு. அப்படியா அப்படின்னு அவர் சொன்னார், நீங்கள் இருக்கிற இடமே ஒரு பெரிய பசுமையான அழகான இடம்தான், அதை விற்கணும்னு உங்கள் மேனேஜர் சொன்னார், அதுக்கான விளம்பரத்தை தான் நான் கொடுத்துருந்தேன். இப்போ நீங்கள் பேசுனதை வச்சு தான் நீங்கள் தான் அந்த ஓனருங்கிறதே புரிஞ்சுக்கிட்டேன். நீங்களே உங்கள் இடத்த எப்படிங்க காசு கொடுத்து வாங்குவீங்க, இருக்கிற இடத்துல நிம்மதியாக சந்தோஷமாக இருங்க சார் அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டாரு. முதலாளிக்கு அப்போ தான் யோசனை வந்தது, எத்தனை இடத்துக்கு நம்ம மாறி மாறி போனாலும் மனசுக்குள்ள மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருந்தால்தான் எந்த இடமும் நமக்கு அழகாவே இருக்கும். சிந்திக்கலாமா? நன்றி.
ஸோ நேயர்களே, மன அழுத்தம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் இருக்க ஒரு காமனான ப்ராப்ளம். அதுக்கான ஒரு சூப்பர் சொல்யூஷன் இன்னைக்கு நம்ம பார்த்துருப்போம். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி இன்னொரு ஒரு அழகான நிகழ்ச்சியில நாங்கள் உங்களை மீட் பண்ண வரோம். Until this is bye bye from Ashika
And Jai. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் ஃபேவரட் யுகம் கனெக்ட்.
connect.